நீங்கள் விருச்சிக ராசிக்காரராக இருந்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த வருடம் வீடு வாங்கக்கூடிய யோகம் நிறையா இருக்குங்க. விருச்சிக ராசிக்கார அன்பர்களே, அற்புதமான ராசிக்காரங்க, நல்ல உள்ளம் கொண்டவர்கள். ரொம்ப நாளாகவே வீடு வாங்கணும் அல்லது வீடு சொந்தமாக கட்டணும் அப்படின்ற ஆசை உங்கள் அடி மனசில் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. யோசிச்சு பாருங்கள், பல இடங்களில் நீங்கள் யோசிச்சிருப்பீங்க, நம்ம எத்தனை நாள் தான் இந்த வாடகை வீட்டில் இருக்கிறது, நமக்குன்னு ஒரு சொந்த வீடு வேணுமே அப்படின்னு சொல்லி பல இடங்களில் ஆழமாக யோசிச்சிருப்பீங்க. ஆனால் அதற்குண்டான அடுத்த கட்ட தேவை என்ன? பணம். அதை பற்றி அடுத்த யோசனை வரும் பொழுது அப்படியே நீங்கள் கொஞ்சம் அமைதியாயிருவீங்க. என்னடா இதுக்கு இவ்வளோ பணம் தேவைப்படுமே, எப்படி நம்ம ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த திட்டத்தை கைவிட்டுருவீங்க. ஆனால் அந்த ஆசை இந்த வருடம் உங்களுக்கு நிறைவேற போதுங்க. வருடத்தின் ஆரம்பமே நீங்கள் எதிர்பார்த்த வகையில் இருக்காது தான், அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது கேட்கும் போதே உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குது, ஆனால் இந்த வருடம் ஆரம்பமே சில சறுக்கல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலைப்படலாம். ஆனால் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இறைவன் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சிட்டாருன்னா, பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சிருச்சுன்னா முதல்ல ஒரு சறுக்கலை தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஒரு டவுன் உங்கள் லைஃப்பில் வந்து அப்புறம் வரக்கூடிய ஒரு முன்னேற்றம் மிகப்பெரிய அளவில் ஒரு முன்னேற்றமாக இருக்க போகுது. அப்படி தான் இந்த வருஷமும் உங்களுக்கு அமைய போகுது. ஆரம்பத்தில் சின்ன சின்ன சறுக்கல்கள் வரலாம், நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் சில பிரச்சனைகள் வரலாம், வேலை சம்பந்தமாகவும் சில பிரச்சனைகள் வரலாம். ஆனால் என்னடா ஆரம்பமே இப்படி இருக்கேன்னு சொல்லி நீங்கள் கவலைப்பட்டுறவே கூடாது. ஆரம்பம் இப்படி இருந்தாலும் முடிவில் இந்த வருடம் உங்களுக்கான வருடமாக தான் அமையப்போகுது. அதையும் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. ஆகவே அந்த வகையில் உங்களது ஆசை இந்த வருடம் நிறைவேற போதுங்க. வருடத்தின் ஆரம்பத்தை பார்த்து நீங்கள் எதுவும் முடிவு பண்ணிடக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக காத்துட்ருங்க. வீடு வாங்கக்கூடிய யோகம் மட்டுமல்ல, நிலம் வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு இருக்குங்க. நீங்கள் புதிதாக வீடு வாங்கினாலும் சரி, கட்டினாலும் சரி, ஜூலை மாதத்தில் இருந்து ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளே அதை செய்கிறதுக்கு உண்டான வேலையை ஆரம்பிச்சிருங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லது, நல்ல ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆகையால் திரும்பவும் சொல்கிறேன், இந்த வருடம் ஜூலையிலேருந்து ஆகஸ்ட்டுக்குள்ளே இந்த இடைப்பட்ட காலத்தில் நீங்கள் வீடு கட்டணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா, பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா, அதை நடைமுறைப்படுத்துவதற்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான முன்னேற்றத்தை கொடுக்கும், கை கொடுக்கும். எடுத்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு வீடு கட்டி முடிச்சிடலாம். அதற்குண்டான பணவரவு இது எல்லாமே ஏதோ ஒரு வகையில் வந்துருங்க. இறைவன் வந்து உங்ககிட்ட சேர்க்கணும்னு நினச்சிட்டாருன்னா அது எந்த வகையில் வேணாலும் வந்து சேர்த்து விடுவார். பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா எந்த திசையிலிருந்து வேணுமானாலும் கொடுக்கும். அதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஆகையால் பணம் கையில் இப்போதைக்கு இல்லையே, இதை பற்றிலாம் எப்படா யோசிக்கிறது அப்படின்றதெல்லாம் விட்டுட்டு சொந்த வீடு கட்ட வேண்டும் என்ற ஆசை இருப்பவர்கள் அதற்குண்டான முயற்சியை தற்போது எடுங்க. உடனே எல்லாமே சக்ஸஸ் ஆகும். நீங்கள் மற்ற நேரங்களில் இதற்காக அலைஞ்சு திரிஞ்ச பல கஷ்டங்களை பட்டிருந்தாலும் இந்த வாட்டி நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் நிச்சயமாக வெற்றியை தரும், அடுத்த முன்னேற்றத்தை தரும். விருச்சிக ராசி அன்பர்களே, நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. உங்கள் நல்ல மனசு கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். சந்தோஷமாக வாழ போகிறீங்க. இந்த வகையில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் யார் தெரியுமா? துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரராக நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு அதிர்ஷ்டக்காரங்க தாங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு வருடத்தின் தொடக்கத்தில் சில கஷ்டங்களை சந்திக்க நேரிடும். இவர்களுக்கும் இதே ஃபார்முலா தான். ஆரம்பம் கொஞ்சம் சறுக்கலாக தான் இருக்கும். ஆனால் பின்பு வரக்கூடிய முன்னேற்றம் அபரிவிதமானதாக இருக்க போகுது. கவலைப்படவே வேண்டாம். கொஞ்ச நாள் தான் உங்களுக்கு இந்த வருடம் ஆரம்பித்த கொஞ்ச நாள் தான் உங்களுக்கு சில கஷ்டங்கள் இருக்கும். அதன் பிறகு பாருங்கள், வீடு கட்டக்கூடிய விஷயங்களில் நீங்கள் நினைத்தபடி வீடு மட்டுமல்ல அசையா சொத்துக்களையும் வாங்கி குவிக்க போகிறீங்க. இதனால் வீட்டில் உள்ளவர்களிடம் மகிழ்ச்சி அதிகமாகவே இருக்க போகுது. துலாம் ராசிக்காரர்கள் அயராது உழைக்கும் குணம் கொண்டவர்கள். இவர்களால் வந்து எந்த விஷயத்தையும் முடியும் முடியாது அப்படின்னா யோசிக்கவே மாட்டாங்க. இதை நான் பண்ண போகிறேன்னு சொல்லி இறங்கிட்டாங்கன்னா இரவு பகல் பாராமல் உழைத்து அதை செய்து முடித்து விடுவார்கள். ஆனால் இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்களில் ஏதோ ஒரு தடையூறுகள் இருந்துட்டு தான் இருந்திருக்கும். எவனாவது வந்து உங்கள் விஷயங்களில் தலையிட்டு ஏதோ ஒரு பிரச்சனை தடங்கள் இந்த மாதிரி ஏதோ ஒன்று கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு இறைவன் துணை நிற்பார். நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்கலாம், நல்ல ஒரு முடிவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். முக்கியமாக சொந்த வீடு கட்ட வேண்டும் என்ற ஆசை கொண்ட நபர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமாக கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைப்பது. உங்களுக்கு ஏற்ற வருடமாக இது இருக்குது. ஆகவே இதை நீங்கள் நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. சொந்த வீடு கட்ட வேண்டும் என்ற மிகப்பெரிய ஆசை அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்காதீங்க. அது ஒரு சின்ன ஆசை தான், என்னால் முடியும் அப்படின்னு தன்னம்பிக்கையோடு அதில் இறங்க ஆரம்பிச்சிருங்க. வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை பண்ணிப்பார்னு அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு ப்ராசஸாக கூட இருக்கலாம். பட் ஆனால் நீங்கள் கை வச்சு இந்த நேரத்தில் வீடு கட்ட வேண்டியதுக்கு உண்டான முயற்சியில் இறங்குனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதற்கு உண்டான எல்லா விஷயங்களும் உங்களை தேடி வரும். ஆகவே துலாம் ராசிக்கார அன்பர்களே, நேர்மையான ராசிக்காரர்கள், நல்ல விதமாக இந்த காலத்தை பயன்படுத்திக்கோங்க. இந்த வகையில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் யார் தெரியுமா? கன்னி ராசிக்காரர்கள். கன்னி ராசிக்காரர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா சொந்த வீடு வாங்க வேண்டும் என்ற ஆசை இந்த வருடம் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய அனைத்து அம்சங்களும் உங்களுக்கு இருக்குங்க. வீடு மட்டுமல்ல, நீங்களும் வந்து உங்கள் ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவதற்கு வீடு, நிலம் இதெல்லாம் வாரி குவிக்க போகிறீங்க. பணிபுரியும் இடத்தில் பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலும் மே முதல் அக்டோபர் வரை வீடு வாங்குவதற்காக இருந்தாலும் சரி, அல்லது வீடு கட்டணும்னு நினச்சிங்கனாலும் சரி, உகந்த மாதமாக இருக்கக்கூடிய மாதங்கள் மே மாதத்திலிருந்து அக்டோபர் மாதம் வரை. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீடு கட்டுவதாக இருந்தாலும் சரி, வீடு வாங்குவதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு யோகம் தரக்கூடிய காலமாக இருக்குது. ஆகையால் இந்த நேரங்களில் இதற்குண்டான வேலைகளை ஆரம்பிங்க. நிச்சயமாக உங்களுக்கு அற்புதமான ஒரு சொந்த வீடு நீங்கள் கட்டி முடிச்சிடுவீங்க. இல்லைன்னா நல்ல வீடாக பார்த்து வாங்கிடுவீங்க. இதை பற்றி நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். இந்த காலகட்டத்தை உங்களுக்கு ஏற்றாறு போல மாற்றிக்கொள்ளுங்கள். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்கள். இந்த காலகட்டம் உங்களுக்கு கை கொடுக்கும். ஆகையால் கன்னிராசி அன்பர்களே, யார் மனதையும் புண்படுத்தாமல் வாழ வேண்டும் என்ற நல்ல குணம் கொண்ட ஒரு அற்புதமான ராசிக்காரங்க தான் இந்த கன்னி ராசிக்காரங்க. இந்த காலகட்டத்தை நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. யாரெல்லாம் உங்களை வந்து அவமானப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி அற்புதமாக வாழ்ந்து காட்டுவதற்கு உண்டான ஒரு நேரமாக இதை அமைப்பது பயன்படுத்திக்கோங்க நண்பர்களே. அடுத்த வகையில் இப்போ அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் யார் தெரியுமா? மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரராக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு தாங்க அதிர்ஷ்டம் அதிகமாக இருக்குது. அதிர்ஷ்டக்கார ராசினா உங்களை தான் சொல்லணும். ஏன்னா இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் நிலம் மற்றும் வீடு வாங்குவதை நீங்கள் தவிர்த்து விடுங்கள். என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஆமாம், ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் மட்டும், அதாவது இந்த வருடம் மார்ச் மாதம் முதல் ஏப்ரல் மாதம் வரை வீடு மற்றும் நிலம் எது வாங்கினாலும் சரி அது பல மடங்காக அதிகரிக்கும். மற்ற மாதங்களில் இது பற்றின அதாவது வாங்குவதோ விற்பதோ இதுக்குண்டான விஷயங்களை கொஞ்சம் தள்ளி வச்சுருங்க. ஆனால் இப்போ சொன்ன இந்த மாதங்களில் மார்ச் மாதம் முதல் ஏப்ரல் மாதம் வரை உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த இரண்டு மாதங்களிலும் நீங்கள் நல்ல விஷயத்தை செய்வது ரொம்பவே நல்லதுங்க. மிதுன ராசிக்காரர்கள் பலவிதமான கஷ்டங்கள், தடைகள், பிரச்சனைகள் எல்லாத்தையும் தன்னோட லைஃப்பில் ஃபேஸ் பண்ணி ஒவ்வொரு கட்டமாக பொறுமையாக தாண்டி வந்துட்டு இருக்க ராசிக்காரங்க நீங்கள் தான். நமக்குன்னு ஒரு கதவு திறக்காதா, நமக்குன்னு ஒரு நல்லது நடக்காதா அப்படின்னு சொல்லி சில இடங்களில் ரொம்பவே கவலைப்பட்டிருப்பீங்க. எல்லா கவலைகளையும் அடித்து நொறுக்கி விட்டு உங்களுக்கு பல அற்புதங்கள் நடக்க இருக்குது. அதை இருக்கரம் கைகூப்பி வரவேற்றுக் கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். இறைவன் உங்களுக்கு கேட்டதை கொடுப்பார். பிரபஞ்சம் உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். நல்லதை நினைக்கிறவங்களுக்கு நல்லதை நடக்கும். நல்ல மனம் கொண்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கான வருடம். இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்களுடைய வேலைகள் இறங்குனீங்கன்னா நிச்சயமாக நூறு சதவீதம் நீங்கள் நினைத்தது நடக்கும். சொந்த வீடு மட்டுமல்ல, உங்கள் நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயத்தையும் நீங்கள் அற்புதமாக அமைத்துக் கொள்ளலாம். நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. இந்த வகையில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மேஷம் ராசி. மேஷம் ராசிக்காரர்களே, உங்களுக்கும் நிலம் வீடு வாங்குவதற்கு உகந்த வருடமாக அந்த வருடம் இருக்குது. சரிங்க, எந்த காலகட்டத்தில் வாங்கலாம்னு கேட்டிங்கன்னா மே மாதம் முதல் அக்டோபர் மாதம் வரை வீடு கட்டுறது, வாங்குறது மற்றும் நிலம் வாங்குவது போன்ற விஷயங்களில் ஈடுபடுவது ரொம்பவே நல்லதுங்க. இந்த வருடம் உங்களுக்கு வெற்றி அள்ளி கொடுக்கக்கூடிய மாதங்களாக இந்த மாதங்கள் இருக்குது. இதை நீங்கள் நல்ல விஷயம் நல்ல விதமாக வந்து பயன்படுத்திக்கோங்க நண்பர்களே. மேஷம் ராசி நண்பர்கள் ஏற்கனவே சில வெற்றிகளையும் பார்த்துருப்பீங்க, சில தோல்விகளையும் பார்த்துருப்பீங்க. இந்த வருடம் எனக்கு வெற்றியா தோல்வியான்னு கேட்டால் நிச்சயமாக அதிகளவு உங்களுக்கு வெற்றிகள் தான் இருக்குது. சில தோல்விகள் இருந்தாலும் அந்த இடத்தில் துவண்டு விடாமல் அதை ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு அடுத்த வெற்றி வெற்றிக்குண்டான பயணத்தை நோக்கி நடந்தீங்கன்னா முன்னாடி பெற்ற வெற்றியை விட பல மடங்கு அதிக வெற்றி நீங்கள் பெற போறீர்கள். சந்தோஷமாக வாழ போகிறீங்க. ஆகவே இப்போ சொன்ன இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் வீடு வாங்குறதுக்கு உண்டான அனைத்து யோகமும் இருக்குது. உங்களுக்கு இதற்கு ஏற்றாற் போல இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க நண்பர்களே.
மற்ற ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் இல்லையான்னு கேட்டிங்கன்னா, மற்ற ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய ஜாதகத்தின் அடிப்படையில் சில மாற்றங்கள் இருக்கலாம். அதற்குண்டான பதிவுகளை நம்ம அடுத்தடுத்து நம்ம பார்க்க போகிறோம். எப்போதுமே நம்ம சேனலோட இணைந்திருங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சிறப்பாக வாழணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வரக்கூடிய பதிவுகளை பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு நல்ல விதமான முன்னேற்றத்தை தரக்கூடிய அந்த காலத்தில் முன்னோர்கள் பின்பற்றிய அற்புதமான வழிமுறைகள், விலைமதிப்பில்லாத தகவல்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆகையால் கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. தொடர்ந்து நம்ம பதிவில் பாருங்கள். சந்தோஷமாக இருங்க. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.